வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அருமையான சந்தை பதிவு தான். நம்ம குன்னத்தூர் சந்தை பதிவு தான் நம்ம இன்றைக்கி பார்த்து கொடுக்க போகிறோம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கு. பிரதி திங்கட்கிழமை காலையில் ஒரு 6 மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இங்கு விதவிதமாக ரகரகமாக ஆடுகள் வரும். வளர்ப்புக்கான ஆடுகள், அறுப்புக்கான ஆடுகள்னு நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. நேரடியாக பேரம் பேசி நமக்கு கட்டுப்படியாகிற விலையில் வாங்கிக்கலாம். ஓகே, இந்த வாரம் வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். வாங்க நண்பர்களே, பதிவுக்கு போகலாம். மறக்காமல் ஒரு லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே.
Welcome to Tamil Singam channel.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா செவலையிலேயே அருமையான கெடா குட்டி கொண்டாந்துருக்காங்க. இது என்ன ரேட் வருதுங்க ஜி? 12 ரூபா. எத்தனை ஒரு வருஷம் இருக்குங்களா? ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு. நீங்க வந்து எத்தனை ஆடுகள் கொண்டாந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ரெண்டு ஆடு.
விற்பனையில எப்படி போகுதுங்க?
விற்பனை ஓரளவுக்கு போயிட்டு இருக்குங்க.
ஓரளவுக்கு தான் போகுது.
ம், ஆமாம்,
இன்னும் ஒரு ஆடு கை வச்சிருக்கீங்களா? அது கறி கொடுத்தா எத்தனை வருங்க?
12 கிலோ வரும்.
12 கிலோ. இந்த இடத்துல ஆடுகள் குட்டிகள் வேணும், உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
நம்ம அந்த அளவுக்குலாம் இது கிடையாது.
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். அப்பப்போ கிடைக்கிற கொண்டாந்து கை மாத்திட்டு இருப்பீங்க. சரி, ஓகே. உங்க பேரு?
என் பேர் பப்புள்ஸ். பப்புள்ஸ்.
பபுள்ஸ். பேரே வித்தியாசமா இருக்கு. சரி, ஓகே, ரொம்ப நன்றி. அப்படியே உள்ள பார்த்தோம்னா கடா. இந்த கடை என்ன ரேட் வரும்? 12 ரூபா சொல்றீங்க. எத்தனை ஒரு வருஷம் கடை இருக்குங்களா? ஒரு வருஷமான கடை 12 ரூபா. சரிங்க ஐயா. அப்படியே அந்த கருப்பு கடை ஒன்று இருக்குது. இந்த கருப்பு கடை என்ன ரேட்னா வரும்? கடாயா ஆடா?
கடா கடா.
கடா என்ன ரேட்னா வரும்? 13.
13.5.
மூன்றரை. எத்தனை ஒரு வருஷம் இருக்குங்களா?
3.5. ஒரு வருஷம் இருக்கு.
ஒரு வருஷம் ஆச்சு. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வளர்த்து கொண்டு இருக்கு.
வளர்த்தி கொண்டாடுறீங்க.
வளர்த்து கொண்டு இல்லை, வீட்டுக்கு வீட்டில் வளர்த்து.
காட்டுக்காரரா? வீட்டுல வளர்த்துறது. எத்தனை உருப்படி கைவசம் இருக்குங்க?
இப்போ ஒன்று தான் அடிச்சிருக்கோம்.
ஒண்ணுதான் இருக்கு.
ஒரு ரெண்டு கொண்டு வந்தால் ஒன்று கொடுத்தாச்சு.
ஒண்ணு கொடுத்தாச்சு. விற்பனையெல்லாம் எப்படி போகுதுங்க?
அதான் பரவாயில்ல, ஒரு போயிட்டு
என்ன ரேட்டு சொன்னீங்க? என்ன ரேட்டுக்கு முடிச்சாங்க?
10க்கு சொன்னது 9.5க்கு முடிச்சது.
9 ரூபாய்க்கு முடிச்சாங்க.
ஒரு
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க பேரு?
ஓகே. சொக்கலிங்கம்.
சரி, அப்படியே உள்ள போனோம்னா பெரிய கடை, கருப்பு கடை ரெண்டு கொண்டாந்துருக்காங்க.
ஓகே.
இடம் விட்டுதா? ஆடு கடா இல்ல, ரெண்டுமே ஆடு. அப்படி காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். அப்படியே இந்தல பார்த்தோம்னா இது எல்லாமே இடம் விட்டு குட்டி, பாக்குற ஜம்முன்னு இருக்கு.
அப்படிக்கா பார்த்தோம்னா உள்ள சந்தையை காலியா கிடக்கு. எடப்பாடி குரூப் இருக்காங்க, அவங்கள கேட்டுருவோம். ஐயா வியாபாரம் முடிச்சிட்டாரா இருக்கு, ஜாலியா நின்று இருக்கிறாரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு என்ன ஆடே கம்மியா கொண்டாந்துருப்பீங்களா இருக்குது?
ஆடு கம்மி தாங்க இன்னைக்கு 35 ஆடு.
மாட்ட மாட்டேங்குது. ரெண்டு கடை வச்சிருக்கிறீங்க.
ஆமா,
எத்தனை ஆடு இன்னைக்கு கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு ஒரு 30 கொண்டாந்து.
30 உருப்படியா கொண்டாந்தீங்க.
ஆ, சுமாரா விற்கிதுங்க.
விற்பனை இன்னைக்கு எல்லாம் மந்தமா போகுதா?
கெடா ஒன்றும் இல்லைக்குல்ல.
இப்போ வந்து ரெண்டு கடை கொண்டாந்துருக்கீங்க.
ஆமா, ரெண்டு 45 ரூபாய்க்கு கேட்குறேன்.
இது என்ன ரேட்டுக்கு ஐயா வரும்? 45 கேக்குறாங்க. நீங்க என்ன ரேட்டு சொல்றீங்க?
நான் 50 ரூபா சொன்னேன்.
50 ரூபா சொல்றீங்க.
ஆ,
உயிரோட எத்தனை வருங்க இதெல்லாம்?
உயிரோட வருங்க 70 கிலோ வரும்.
70 கிலோக்கு மேல வரும்.
ஆ, ஒவ்வொன்று
ரெண்டும் சேர்ந்து ஒண்ணு. கறியடை
கறியோட 30 கிலோவுக்கு மேலே.
30 கிலோக்கு மேல வரும். அது அதே அளவு தானே
ஆ, ரெண்டும் பின்னு பின்னு வேறு.
வரும்.
ஆ,
இந்த மாதிரி ஆடுகள் கடாய்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
வாங்கிக்கலாம்.
எடப்பாடி ஏரியால இருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம், இதான் வண்டி தான்.
நம்பருங்க 99 43 04 10 99.
43 04 10 99.
அது மாதிரி செம்பரியெல்லாம் வேலை முடிச்சீங்களா இல்ல
இதெல்லாம் வாங்கி போட்டிருக்கேன்.
அது வாங்கியிருக்கேன்.
வாங்கி போட்டிருக்கீங்க? சரி சரி சரி, ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி.
Right right.
அப்படியே உள்ள போனோம்னா எல்லாமே விலை முடிச்சு கட்டி வச்ச ஆடுகள்லாம் நிறைய இருக்கு. ஆனா இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
இருக்குண்ணா.
இந்த கருப்பாடு
கருப்பாடு 7 ரூபாண்ணா.
7 ரூபா. இது செம்பிளி 5.
செம்பிளி 5.5.
இது என்ன கடாயா?
ஆமாண்ணா.
இது என்ன ரேட் வருங்க?
இது 12 ரூபாண்ணா.
குட்டியெல்லாம் வேணாதீங்க. குட்டி என்ன ரேட்னா வருது?
ஆட்டோ.
ஆட்டோட தான் எல்லாமே சேலு. சரி ஓகேண்ணா. அப்படிக்கா உள்ள போனோம்னால் எல்லாமே வெறிச்சோடின மாதிரி இருக்கு. சில டிக்கெட்டு பேச மாட்டாங்க, அதனால அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். பெரிய கடை, ரெண்டு கடை நிற்கிதப்பா சந்தையிலே பெரிய கடை, காய் அடிச்ச கடாயின்னு நினைக்கிற ஒண்ணு. தம்பி இது என்ன விலை வரும்?
எதுங்க?
பெரிய கடாய் ரெண்டு
அது 25, இது 20ங்க.
45 ரூபா வருது மொத்தமா.
ஆமாங்க.
வெயிட் எத்தனை வரும்?
வெயிட்டு இது ஒரு 50 வருங்க.
50 கிலோ வரும். அது 30 கிலோ வரும். சரி ஓகேம்மா. சரி 50 + 30 சொல்றாங்க, 80 கிலோ உயிரோட வருங்கிறாங்க. அடாடாடாடா. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா இங்கேயும் பெரிய தரத்துல ஆடுகள் இருக்கு. ஐயா அதெல்லாம் என்ன விலைங்க வரும்?
அது தெரியலையே, விலை தெரியல.
விலையே தெரியல, வேலையே முடிஞ்சுது. தெரியும் தெரியுங்க அவருக்கு.
நல்லா
முன்னாடி வந்து விலை கட்டி வாங்குறேன்னா சொல்லு, நான் விலை சொல்றேன்.
நான் வாங்குற மாதிரி இருந்தா எத்தனை கடாய் வாங்கிட்டு போறதுங்க ஒவ்வொருத்தர்கிட்டயும்?
அப்ப நீ அதை பாரு, அதையும் போய்
இப்போ வீடியோவே எடுக்க வேண்டாங்கிறீங்க.
அதான் ஒண்ணு எடுப்பாங்க.
சரி ஓகே, பார்த்து பார்த்து. ஐயா செம டென்ஷன் இருப்பாராட்டிருக்கு. இந்த மாதிரி தான் வியாபாரம், அவங்க எதிர்பார்த்த வியாபாரம் ஆளுன்னா நம்மள மாதிரி யூடியூபருக்கு மூஞ்சி பிடிச்ச மாதிரி பேசிடுவாங்க. அண்ணா இன்னைக்கு ஆடெல்லாம் எப்படி சேல் ஆகிட்டு இருக்கு?
ஆடு மாதிரி தான் விற்கிது.
வாங்க ஐயா. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை ஆடுகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
அண்ணா இன்னைக்கு 25 ஆடு கொண்டு வந்தேங்க.
25 உருப்படி.
ஆ
சேலல்லாண்ணே விற்பனை எல்லாம்?
என்ன விற்பனை ஒரு அருப்புக்குட்டி வித்துருச்சுன்னா பொங்க கடாய் தான் நிற்கிதுண்ணா.
உங்க கடாயெல்லாம் நிக்குது. இது எல்லாமே கடாய்ங்களா?
ஆ எல்லாமே கடாய் 6 கடாய் இருக்குதுண்ணா.
எல்லாம் பூரா மோள கடாயே கொண்டாந்துருப்பீங்களா இருக்குது.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்று?
செட்டு செட்டாக இருக்குதுண்ணா.
செட்டு செட்டா?
அப்படியே 17 ரூபாய் வருதுங்க. இந்த 3 5 ரூபாயா கொடுக்குறேங்க.
இந்த 3 5 ரூபா. ஏன் அப்போ ஒரு ஆடு 5 ரூபா தான் வருதா? ஒவ்வொன்றும் 5 ரூபாயா?
ஆ 5 ரூபா 45 ரூபா.
நீங்க 3 5 ரூபாய்னீங்களா? ஒவ்வொன்றும் 5 ரூபாய்ன்னு தெரியல.
இந்த 3 45 ரூபா சொல்கிறேனுங்க.
45.
இது வந்து 55 ரூபா சொல்கிறேனுங்க.
இந்த 3 55. சரி சரி. இந்த மாதிரி ஆடுகள் கடாய்கள் வேணும், பெரிய பெரிய கடாய்கள் வேணும், உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
ஆ கண்டிப்பாக கான்டெக்ட் பண்ண வாங்கலாங்கண்ணா.
அப்புறம் உங்க பேரு ஃபோன் நம்பர் சொல்லிருங்க.
அண்ணா என் பேர் வெங்கடேஷுங்க. ஊர் வந்து ஒத்தக்குதிரை. ஃபோன் நம்பர் வந்து 97 88 32 12 78ங்க.
8.
78.
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி கைவசம் எத்தனை உருப்படி இருக்கு?
அண்ணா கைவசம் மாமூலம் 30 உருப்படி இருக்கும்ண்ணா.
30 உருப்படி எப்பவுமே கைவசம் இருக்கு.
கைவசம் இருக்கும்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுற நண்பர்கள் அந்த மாதிரி அலைபேசி சந்தைக்கு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. அப்படியே உள்ள பார்த்தோம்னா நல்லா ஜம்முன்னு ஒரு கடாய் கொண்டாந்துருக்காங்க. நாட்டு வெள்ளாட்டு கடா. என்ன ரேட்டுங்க வருது இது?
இது 5 ரூபா சொன்னாங்கண்ணா.
5 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்டுக்கு மோதுறாங்க?
12 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்கண்ணா.
12 ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க.
ஆமாங்க, இன்னொரு 500 ரூபா 1000 ரூபா சேர்ந்து இருந்தால் கொடுத்துர்லாங்கண்ணா.
நீங்க என்ன ரேட் வந்தா கொடுக்கலான்னு இருக்கீங்க? 500 ரூபா 1000 ரூபா வந்தா கொடுத்துடலாம்.
ஆமாங்கண்ணா.
இது உயிரிட கறியடா தானே வரும்?
நான் இது கறி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 கிலோ கறி இருக்குங்கண்ணா.
சரி ஓகே. இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
ஆ வாங்கிக்கலாங்கண்ணா.
உங்க பேரு ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லிடுங்க.
பேர் சதீஷுங்கண்ணா, பெருந்துறைங்க. மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா 900ங்க 39 82 082ங்கண்ணா.
080. சரி ஓகே, ரொம்ப நன்றி.
ஆமாங்கண்ணா. சரிங்க. ஆ.
தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி தொடர்பு வந்துட்டு நேரில் போய் பார்த்து வாங்குங்க நண்பர்களே. அப்படியே உள்ளே போனோம்னா பெரிய பெரிய கடாய் நிறைய வரத்து இருக்குது. இவர் ஃபர்ஸ்ட் கேட்டப்பவே கடைசியை வித்ததுக்கப்புறம் வாங்கன்ட்டாரு. அதனால் அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். செம்ம காமெடியை பேசிட்டு இருக்காங்க.
எல்லாம் ஒரு நார்மல் சைஸ்ல தான் இருக்கு. விற்பனை ஓரளவுக்கு மந்தமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எல்லாம் விற்பனை முடிகிற கண்டிஷன். அப்படி இதில் பார்த்தோம்னா ஓகே, எல்லாமே ரொம்ப மந்தமாக நிற்கிறாங்க. இதுக்கு மேலே கேட்க முடியாது. பதிவு இதோட முடிச்சிடலாம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம். மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.